ஹாய், நான் உங்கள் சப்ஸ்கிரைபர் பேசுகிறேன். ஐயா பிரபுசங்கர் எழுதிய இளையோரே இனியவை கேளீர் என்ற புத்தகத்திலிருந்து பிடித்த பங்கு என்ற கதையை பார்ப்போம். இரு மகன்களுக்கு தந்தையான ஒருவர் திடீரென காலமானார். அவர் சேர்த்து வைத்த சொத்தில் ஷேர் பண்ணிக்கொள்வதில் சண்டை வந்தது. இப்போல்லாம் சொத்தில் பங்கு கேட்டே உயிரோடு இருக்கும்போதே தினம் தினம் நம்ம பெற்றோரை சாக வைக்கிறோம். அப்போல்லாம் இறந்த பிறகு தான் சண்டை வந்திருக்குது. நல்ல பெற்றோராக இருந்தால் பிள்ளைகளை நல்லபடியாக வளர்த்து உயிரோடு இருக்கும்போது மகன்களை அழைத்து, அப்பா இது உங்களுக்கு என சொத்தை எழுதி வைத்து விடுவார்கள். ஆனால் பாருங்கள், அந்த இரு மகன்களின் தந்தை இறப்பதற்கு முன் பெரிய பையனை அழைத்து, மகனே உனக்கு பிடித்த பங்கை உன் தம்பியிடம் கொடுத்து விடு என்று சொல்லியிருக்கிறார். அந்த காலத்தில் தம்பிக்கு கொடுத்து விட்டு தான் அண்ணனுக்கு கொடுப்பார்கள். ஆனால் அந்த கால அண்ணன் பெற்றோர் சொல்வதை மறுக்காமல் கேட்டார். இந்த கதையில் உள்ள பெரிய பையன், அதான் மூத்த மகன், அதாவது அண்ணன், தம்பிக்கு மிக குறைவான சேரை கொடுத்து அதிக ஆதாயமடைய நினைத்தான். அந்த ஊரில் தங்கியிருந்த பெரியவரிடம் சென்று, தம்பி, அண்ணன் மிக அதிக சொத்துக்களை எடுத்துக்கொண்டான் என சொன்னான். ஊர் மக்கள் மத்தியில் அவர்கள் இருவரிடையே சமாதானம் செய்து வைக்க வந்தார் பெரியவர். அண்ணனிடம் ஏன் இவ்வாறு செய்கிறாய் என்று கேட்டார் பெரியவர். அவனோ சாகும் தருவாயில் எனக்கு, அதாவது அண்ணனுக்கு பிடித்த பங்கு தம்பிக்கு கொடுக்க சொல்லி தந்தையார் என்னிடம் இருந்து வாக்கு பெற்றார் என்றான். சரி, நீ தம்பிக்கு எதையெல்லாம் கொடுக்க போகிறாய் என்று பெரியவர் கேட்டபோது ஒரே சிறிய லிஸ்ட்டு அவரிடம் காட்டினான் அண்ணன். மீதியெல்லாம் அப்படின்னு கேட்டார் பெரியவர். எனக்கு எனக்கு அப்படின்னு அண்ணன் சொன்னான். நீ எடுத்துக்கொண்ட நீ எடுத்துக்கொண்ட இந்த சொத்துக்கள்லாம் உனக்கு மிகவும் பிடித்ததா? ஆமாம், அதனால் தான் எடுத்துக்கொண்டேன்னு அண்ணன் சொன்னான். பெரியவர் சொன்னார், ஏன்பா உனக்கு பிடித்ததை உன் தம்பிக்குத்தானே உங்கள் அப்பா கொடுக்க சொன்னார். உனக்கு மிகவும் பிடித்ததாக இருக்கும் சொத்து உன் தம்பிக்கு தானே சொந்தம். இந்த சொத்தை உன் தம்பிக்கு கொடுப்பது தானே சரி. பெரியவரின் இந்த கேள்விக்கு அண்ணனால் பதில் சொல்ல முடியவில்லை. அண்ணன் தலை குனிந்து கொண்டான். உடனே தம்பி, ஐயா பெரியவரே, எனக்கு எவ்வளவு சொத்து வேண்டாம். சொத்தை அண்ணனுக்கும் எனக்கும் சமமாக பிரித்து கொடுக்க ஏற்பாடு செய்யுங்க, அதுவே போதும் என்று பெரியவரிடம் கூறினான். அண்ணன் தன்னுடைய எண்ணத்தால் தலை குனிந்து நின்றான். இக்கதை முடிந்தது. அடுத்த கதை மனசுக்குள் உள்ளது மதிப்பு. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.